நம்ம தமிழகத்தின் முஸ்லிம் நண்பர்கள் எல்லாருமே அண்ணாமலை அவர்களை தற்போது இன்னைக்கு நேர்ல சந்திச்சு மிகப்பெரிய நன்றியை அண்ணாமலை அவர்களை பார்த்து அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்க எதுக்காக திடீர்னு நிறைய பேர் அண்ணாமலை அவர்களை நேர்ல சந்திச்சு நன்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த விஷயத்தை கேட்கிறப்ப திமுகவினர்கள் எல்லார் தலையிலுமே மிகப்பெரிய இடிய இறக்குற மாதிரி தான் இருக்கு. முக்கியமா ஸ்டாலின் அவர்கள் கடந்த 60 வருஷமா அவர் ஓட்டிக்கிட்டு இருந்த அந்த கதை, அந்த வண்டி இனிமேல் ஓடாதே அப்படின்னு ஸ்டாலின் தலையில இடி விழுற மாதிரியான சம்பவத்தை தமிழக இஸ்லாமிய நண்பர்கள் எல்லாருமே ஒட்டுமொத்தமா சேர்ந்து எடுத்து அதுக்கு முதற்கட்டமா அண்ணாமலை அவர்களுக்கு நன்றியையும் தற்போது சொல்லிக்கிட்டு வராங்க. சோ அப்படி என்ன மிகப்பெரிய மாற்றம் நம் தமிழகத்துல தற்போது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல வருஷமா நம்ம இந்தியாவுல முஸ்லீம்ல பின்தங்கி இருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுறதுக்காகவே வவ்வாரி ட்ரஸ்ட் ஒன்று மிகப்பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த வவ்வாரி அப்படிங்கிற ட்ரஸ்ட் சரியா முறையா இயங்கப்படுறதில்ல. இதன் மூலியமா தொடர்ந்து பணக்கார முஸ்லிம்கள் மேலும் மேலும் பணக்காரர்களா ஆகிட்டே போயிட்டு இருக்காங்க. ஏழை முஸ்லிம்கள் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உதவி கூட இந்த வவ்வாரி ட்ரஸ்ட் மூலியமா முஸ்லீம் யாருக்குமே கிடைக்கிறது இல்லை அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் இந்திய அளவில் எழும்பிக்கிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த வவ்வாரி ட்ரஸ்ட் மசோதா மூலியமா தொடர்ந்து இந்திய அளவுல பொதுமக்கள் நிறைய பேர் அவங்களுடைய சொத்துக்களும் நிலங்களும் இடங்களும் சூறையாடப்பட்டுக்கிட்டு இருந்தது. இதனால இதுக்கு ஒரு முடிவு காட்டணும் அப்படின்னு சமீபத்துல மோடி அவர்களுடைய தலைமையில நாடாளுமன்றம், ராஜ்யசபா இரண்டு இடத்துலயுமே இந்த வவ்வாரி ட்ரஸ்டுக்கு எதிரான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. ஸோ அதன் மூலியமா தற்போது இந்திய அளவுல இருக்கிற பின்தங்கி இருக்கிற ஏழை முஸ்லிம்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவுல அந்த சட்ட திருத்த மசோதா மூலியமா எல்லாருமே பயங்கரமா பலன் அடைஞ்சிருக்காங்க. அதாவது இத்தனை நாட்களா இந்த வவ்வாரி ட்ரஸ்ட் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இந்த ட்ரஸ்ட் மூலியமா கஷ்டப்படுற எங்களை மாதிரியான முஸ்லிம்கள் யாருக்குமே எந்த ஒரு பலனும் எந்த ஒரு உதவியும் இதன் மூலியமா எந்த ஒரு சின்ன நல்ல விஷயமும் நாங்க இது வரைக்கும் அடைஞ்சதே இல்லை. ஆனா மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்க இந்த சட்ட திருத்த மசோதா மூலியமா தற்போது நாங்க இந்த வவ்வாரி கிட்ட இருந்து தொடர்ந்து பலன் அடைய ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே தற்போது கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருக்கு. கடந்த 60 வருஷமா இதே ட்ரஸ்ட் நடந்துகிட்டு இருந்தாலும் இதன் மூலியமா சில குறிப்பிட்ட அமைப்பு முஸ்லிம்கள் மட்டும்தான் அவங்க பலன் அடைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததன் மூலியமா ஒட்டுமொத்த எல்லா முஸ்லிம்களுமே தற்போது பலன் அடைகிற மாதிரி இந்த சட்டம் இருக்கு. அது மட்டும் இல்லாம மாதந்தோறும் இந்த வவ்வாரி மூலியமா கூட்டங்கள் நடத்தப்படணும், பெண்களுக்கும் சொத்துல பங்கு இருக்கு அப்படின்னு இந்த வவ்வாரி திட்டத்துல இருந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறது. முஸ்லிம் பெண்கள் கிட்ட மிகப்பெரிய அளவுல ஆதரவு ஏற்பட்டிருக்கு. கடந்த 60 வருஷமா கிட்டத்தட்ட சுதந்திரம் கிடைச்சதுல இருந்தே இந்த வவ்வாரி ட்ரஸ்ட் வந்து சரியா நடத்தப்படல. இதுல நிறைய முறைகேடுகள், வெளிப்படைத்தன்மை இல்லாம இருந்துச்சு. ஆனா அந்த சட்ட திருத்தம் எல்லாத்தையுமே தற்போது மோடி அவர்கள் மாத்திருக்கிறது. தற்போது மிகப்பெரிய அளவுல முஸ்லீம், ஏழை முஸ்லீம் நாங்க எல்லாருமே மகிழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு இந்திய அளவுல இருக்கிற எல்லா முஸ்லீம்களுமே அவங்க அவங்க மாநிலத்தில் இருக்கிற பாஜக நிர்வாகிகள் எல்லார்கிட்டயுமே நன்றி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா நம்ம தமிழகத்தில் இருக்கிற சில மிகப்பெரிய முஸ்லீம் அமைப்பு தலைவர்கள், முக்கியமா பின்தங்கி இருக்கிற முஸ்லீம் அமைப்பு தலைவர்கள் எல்லாருமே அண்ணாமலை அவர்களை நேரில் சந்திச்சு மோடி அவர்கள் போட்டிருக்க இந்த திட்டத்தின் மூலியமா நாங்க எல்லாருமே பலன் அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு நன்றியை சொல்லியிருக்காங்க. ஆனா ஆளும் திமுக அரசு வவ்வாரி திட்டத்தின் மூலியமா முஸ்லீம்கள் எல்லாருமே வஞ்சிக்கப்படுறாங்க, எல்லாருக்குமே இதன் மூலியமா அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தொடர்ந்து அவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடந்த 60 வருஷமா இந்த வண்டியை தான் அவங்க ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இனிமேலும் அது நடக்காது. முஸ்லீம் மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு சப்போர்ட் பண்றதா அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனிமேல் அந்த நிலைமை நம்ம தமிழகத்துல மாறி கம்ப்ளீட்டா மோடி அவர்கள் போட்ட இந்த உத்தரவின் மூலியமா பின்தங்கிய முஸ்லீம்கள் எல்லாருமே பலன் அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் மூலியமா அடுத்தடுத்து நடக்க போற எலெக்ஷன்கள்ல முக்கியமா முஸ்லீம்கள் பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவுல ஆதரவு தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த ஒரு சட்ட திருத்த மசோதா மூலியமா ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு.